ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலையில் வணக்கம். இப்போ மதியத்துக்கான லஞ்ச் டிஷ் தான் நம்ம செய்ய போகிறோம். சொரக்காயை பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. அதிகமான மன அழுத்தம், பிபி இருக்கிறவங்க வந்து இந்த காய் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த பிபி குறையுது. நம்ம வந்து இப்போ அப்படியே டைரெக்டாக சமைக்கிறதுக்கு போயிடலாம். வானல் வச்சு எண்ணெய் கொஞ்சமாக போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்து பாருங்கள், உளுந்து செவந்து வந்துருச்சு. பூண்டெல்லாம் இப்போ நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப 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 ஈஸியாக, அதே டைமில் டேஸ்டியாக, அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காய்னால் நம்ம அதை சுரக்கான்னு சொல்லலாம். சுரக்காயில் நம்ம வந்து நிறைய என்ன சொல்கிறது, அந்த குளிர்ச்சி தன்மை இருக்கிறதுனால ரொம்ப இந்த வெயிலுக்கு அவசியம் நம்ம தினம் ஒரு காய் சமைக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை போட்டுடலாம். சொரக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடும். அந்தளவுக்கு ஒரு சாஃப்டான காய் தான். எண்ணெயில் வதக்கிட்டு அடுத்து ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா சாதாரண சீக்கிரமாக வெந்துடும். ஒரு அவசரமாக சமைக்கும் போது நம்ம இந்த காயை நிச்சயம் பயன்படுத்தலாம். ஒரு எமர்ஜென்சி காயின்னு கூட வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கொஞ்சோண்டு வேர்க்கடலை தட்டி வறுத்து எடுத்து தட்டி வச்சுக்கிட்டு வெங்காயம் வதங்கினா சரி, நம்ம அடுத்து காயை போட்டுடலாம். ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே விடலாம். வந்து நம்ம லைட்டாக கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி. பாருங்கள், எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் தான் நம்ம விட்டோம். அதில் இருக்கிற தண்ணியிலையும் எண்ணெயிலையும் பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு நம்ம வீட்டு மிளகாய் பொடி போட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு கொஞ்சமாக ஒரு ஆஃப் டம்ளர் இல்லை கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. நான் ஒரு கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். அந்த காய் வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை பொடிச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம ரொம்ப நொய் நொய்யாக வேணாம், அதுக்குன்னு ரொம்ப மாவாட்டம் நைஸாகவும் இல்லாமல் நம்ம கடலக்கொட்டையை பொடி பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க.
இப்போ ஒரு கொஞ்சம் நேரம் மட்டும் விட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சுட சுட சொர்க்காய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சொர்க்காய் குழம்பு நிறைய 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 வித்தியாசமாக சமைக்கலாம். அதில் வந்து ரொம்ப ஈஸியாக செய்கிறது கடலக்கொட்டை தட்டி போட்டு இந்த மாதிரி செய்யறதான். நம்ம அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.